உறவுகள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த முல்லைத்தீவு மண்ணில் வரலாற்று சிறப்புமிக்க வற்றாப்பளை கண்ணகித்தானுடைய கோயிலில் தான் நாங்கள் இன்றைக்கு இருக்கிறோம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு இலங்கையில் பல இடங்களில் கடும் மழையால் எல்லா இடங்களும் வெள்ளமாக நிரம்பியிருந்த எங்களை காணக்கூடிய மாதிரி இருந்தது. அதே மாதிரி தான் இந்த வற்றாப்பளை கண்ணகித்தானுடைய கோயில்லையும் வெள்ளம் நிரம்பி இருந்தது எங்களால் காணக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த வகையில் இதற்கு முற்பட்ட காலத்தில் எங்களுக்கு தெரியும், இந்த ஃபுல்லாக தண்ணி நிரம்பி இருந்தது. அந்த நேரம் வற்றாப்பளை தாயினுடைய சன்னிதானத்தினுடைய அடி மட்டும் தண்ணி வந்ததாக எங்களுக்கு பிரதம குருக்கள் அவர்கள் கூறியிருந்தார். அதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வந்து இந்த வற்றாப்பளை கண்ணகி தாயினுடைய கோபுரத்தினுடைய அடி வாசல் வரைக்கும் தண்ணி வந்ததையும் உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு பின்னால் இணைக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு தான் புதுசாக நீங்கள் நயனம் யூடியூப் சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் நயனம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு இருக்கிற இடத்துல பார்த்தோம்னு சொன்னால், ஒரு காலம் இந்த பொங்கல் காலத்தில் வந்து எவ்வளவோ வகையான பார்க்கிங் ஏரியாஸ் அண்ட் அதே மாதிரி கடைகள், அதே மாதிரி ஒரு மக்களுக்கு வாகனங்களை சரியான முறையில் நிறுத்தக்கூடிய இடங்கள் எல்லாமே இந்த இடத்துல இருந்தது. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ஒரு வெள்ளக்காடாக காட்சி அளிக்குது. இந்த வந்த பெங்கால் புயல் ஆல் எத்தனையோ இடங்களில் பல இடங்கள் ஏற்பட்ட அனர்த்தம், அதே போல் இந்த முல்லைத்தீவு மண்ணையும் அது விட்டு வைக்கலை. இந்த முல்லைத்தீவு மண்ணையும் அதிகூடிய அளவு பாதிப்பை ஏற்படுத்திட்டு போயிருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த வற்றாப்பளை பிரதேசத்தில் இந்த வற்றாப்பளை அன்னகி கண்ணகி தாயினுடைய இந்த கோவிலில் மிக பெரும் பாதிப்பை ஏற்படுத்திட்டு போயிருக்குது. இது நினைக்கிறேன் நான் வரலாறு காணாத ஒரு வெள்ளம் நினைக்கிறேன். நிச்சயமாக இப்படி ஒரு வெள்ளத்தை இதுவரைக்கும் வற்றாப்பளை கண்ணகித்தாய் பார்த்திருக்க மாட்டா. ஆனால் இந்த முறை ஒரு பயங்கரமான ஒரு வெள்ளத்தை ஏற்படுத்திட்டு போயிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் வற்றாப்பளை கோயிலை சூழ வெள்ளக்காடாக காட்சி அளிக்குது. ஒரே வெள்ளமயமாக இருக்குது. இந்த இடமெல்லாம் பொங்கல் காலத்தில் கடைகள் போட்டிருந்த இடம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நாங்கள் இல்லை தானே இப்போ காகங்களுக்கு பறவைகளுக்கு
ம்.
ஓ
சாப்பாடு இல்லை, பின்ன அரிசி எடுத்துட்டு போட்டோம். நாங்கள் நாளைக்கு தான் இதெல்லாம் கூட கழுவி கொண்டு இப்போ கழுவு நம்ம வீடு
ஆ
ஓகே.
உள்ளே பிடிக்க
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த வற்றாப்பளை பூசாரி ஐயாவுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு அவரோட நாங்கள் ஒரு சின்ன ஒரு நேர்காணல் பார்ப்போம்.
எப்படி அப்படி
மேலே தண்ணி எல்லாம் அங்கே பாருங்க, இதை வந்து உள்ள பிடிக்கும்.
ஆ ஆ
இந்த மீன் குடி இருக்குல்ல, மீன் இந்த குடிக்கிறது மீன் இவ்வளவுக்கு தண்ணி வந்தது.
ம்
அதே மாதிரி சொத்தெல்லாம் போய் நம்ம நாங்கள் மேலே ஏற்றி இதெல்லாம் பழகா போச்சு. இந்த தண்ணி தம்பி எங்க அப்பா பார்க்கணும், தம்பி வந்து பார்க்கணும். இதெல்லாம் கொடுக்குறது இது எங்களுக்கு சாமியார்
ஐயர்
எல்லா கழுவி கொண்டு ஆக்கிரமிக்க உண்டு.
அம்மா வணக்கம். என்ன செய்கிறீங்கள்? ம். தண்ணியாக இருக்கானே இல்லைடா?
ஓம் ஐயா.
ம்.
வெட்டியும் போகல, அவ்வளவு வெள்ளம்.
ம்
வந்தால் நாங்கள் வந்த புதுசிலே முறுக்கா அப்படி இருந்தது வெள்ளம்.
ம் ம்.
10 வருஷம் நினைக்கிறோம், 12 வருஷத்துக்கு பிறகுதான் இப்படி ஒரு வெள்ளம் திருப்பி மீண்டும்.
ஆ ரைட். ஆ இது படி மட்டும் வந்திருக்கல்லோ, இப்படி முதல் வந்திருக்கோ?
ஓ அந்த ஓ அதுக்கு முதல் பழைய கோயிலுக்குள்ளே வந்த அடிபட்ட அதை மோதினதான் உடனே அங்கே உடைச்சிருந்தோம், மோத்துவாரம் உடைச்சிது, உடைச்சோன்னே போயிருக்கு கொண்டு.
ஆ ஆ ம் ம் ம்.
அப்போ அப்படி அப்போ பழைய கோயில் பதிவில் இருந்தது. இப்போ உயரமாக கட்டினபடியாக கொஞ்சம் உள்ளுக்கு வராமல் இருக்கிறோம்.
ஓ ரைட். கோயிலுக்குள்ளேயும் முதல் தண்ணி வந்திருக்கு.
இந்த முறை அந்த படியோட கோபுர வாசல் படியோடு நிற்கும்.
ஆ முதல் இது தோணிலையும் வந்து
ஓ தோணியில் வந்து நாங்கள் விரைக்கும் தான் செய்தாண்டு கரை கரை இருக்கு. அப்படி அப்படி ஐயா வந்து ஐயா கும்பிட்றாக்களும் குல்லான்னு சொல்கிறாங்க.
ஆ ரைட்டு. ஆ ஆ ஆ ஆ
அதில் வந்து அப்படி இறங்கி போகணும் உள்ளுக்கு. அப்போ கொஞ்சம் தண்ணி தட்டுறதாகும் அந்த காலத்து பழைய கோயிலில்.
ம் ம் ம்.
நாங்கள் வந்த அப்புறம் கோயிலுக்குள்ளே வந்த பிரச்சனை இல்லை, படியோடு நிற்கும் எல்லாம்.
இல்லை. அடுத்து வந்து இந்த வேம்பு, பால் வடிஞ்ச வேம்பு வந்து
இப்போ பால் வழிஞ்ச மரம் அப்படியே காற்றுக்கு முறிஞ்சு போச்சு, தென் திசை நோக்கி விழுந்து.
ஆ
முதல் பால் வடிஞ்ச கொப்பு முறிச்சி கொண்டே கடலில் போட்டது. அது நாங்கள் நிற்க சொல்லிக்காது.
ஆஹா.
அது தனியாக அந்த கொப்பை மட்டும் இப்படி முறுக்குது பார்க்க.
ஆஹா.
முறுக்கத்தான் பொங்கல் மரத்தையும் எல்லாம் பிரிச்சறிஞ்சு விட்டார். அப்போ சேர்ந்து பொங்கல் மரம் பிரிச்சாக்க அந்த கோடுகள் வச்சு காற்று போகக்கூடியதெல்லாம் கட்டி விட்டோம்.
ம்.
அப்படி சில அற்புதங்கள், அது தெய்வீக அற்புதம்னு தான் சொல்லலாம். அப்படியெல்லாம் வந்த அந்த ஒரு கொப்பை மட்டும், பால் வந்த கொப்பை மட்டும் முறிச்சு கொண்டே வடக்கால கொண்டு எறிஞ்சு.
ம். ம்.
இது தெற்கால அப்படியே சாஞ்சு.
ம்.
அது என்ன அழிவோ என்ன நன்மையோ தெரியாது. அப்படியே புத்தோட பேர்ந்தது புத்து மரம். அதெல்லாம் நீங்கள் அந்த அடித்தளத்தையெல்லாம் பிடிச்சி காட்டலாம்.
ஓ.
உங்களுக்கு அம்பாண்ட அருள்னு சொல்லலாம். அப்படி நிகழ்ச்சி இனி என்ன நன்மை தீமை நடக்குதோ கடவுளை இதில் எழுதங்களுக்குள்ள பிரச்சனை.
புதுசா.
கோயில் வீட்டை உயர்த்தி கட்டியிருந்த அந்த காலத்தில் இந்த பிரச்சனை வராது.
இப்போ தண்ணி வரைக்கும் என்ன செய்த நீங்கள்?
நாங்கள் தண்ணி வந்து கொண்டிருக்க நாங்கள் அதுவரையும் அம்மன் பூஜையை முடித்து திருவிழா முடிச்சுட்டு பின்னேரம் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போயிட்டோம்.
ஆஹா. ஆ ரைட்.
அப்போ இதுவரையும் சுற்றி நிற்கும் பிள்ளைகளை எவ்வளோ குடியிருக்க வாழ்வு சொல்லுவாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஒரு தருமை என்னன்னு பார்க்கல. இது வரைக்கும் நாங்கள் யாரையும் எதிர்பார்த்திருக்கல. தாயே இருந்தோம், இந்த முறை போயிட்டோம் நாங்கள் அங்கே.
ம். ம். ம்.
சில காலங்களில் போயிடுவோம், கந்த சட்டிக்கு வரோம்.
ஆ.
சில காலங்களில் பிள்ளையார் கரைக்கு வரோம். இப்படி மாறி மாறி ஒரு போவோம். இந்த முறை இப்படி கார்த்திகை வந்துடுது எங்களுக்கு. அது பெரிய ஒரு பிரச்சனை.
ம்.
எங்களுக்கு தான் இந்த வெள்ளம் வந்து எழும்பி போகிற பிரச்சனை.
ஓஹோ.
மற்றாக்களுக்கு அது இங்கே வரும்.
ம்.
வேறு இடமெல்லாம் பெரிய பார்த்து கொண்டிருக்கிறோம். மிஷினில் போய் சனிச்சு ஜனங்கள் எல்லாம் பிள்ளைகள் படிக்கங்கள் எல்லாம் பெரிய வேதனை. அதுவும் ஒரு வேதனை. இத்தனைக்கு எல்லாம் அம்பாள் இதை கழுவுறோம் வரலாமோ என்று முயற்சிக்கிறோம்.
ஓகே.
அங்கே இருந்து இங்கே வேற கஷ்டம் எங்களுக்கு பூஜைக்கு.
உண்மைதான். ஓ.
உடனே ஆக்கள் வந்து தேடி வருவேன். நம்ம நடந்து வந்து பார்ப்போம். இப்போ ஒரு காலம் இப்படி நாங்கள் வீடு மாறவே பெரிய செலவுகளும் சாமான்கள் சேலை வாங்குறதும் கூட. பாருங்க, எல்லாம் வெளியில் விடுது எல்லாம் ஊறுனா சரி.
ம். காகத்துக்கு சாப்பாடு போடுறதா வழமையா?
ஓ, வளமையாக காகத்துக்கு குருவிகள் பட்சிகள் தான் சாப்பிடும். அதுதான் போடுவேன்.
ஆ.
அதுதான் காகம் தேடி திருச்சி கோயிலுக்கு வந்து இன்னும் அங்கிருந்து அரிசியை கொண்டு போட்டு விட்டேன்.
ம். சரி ஐயா, நன்றி.
சரி, நன்றி.
ம்.
சரி.
இங்கே சொன்னால் நாங்கள் இப்போ வற்றாப்பளை கோயிலடிக்கு வந்திருக்கிறோம். இங்கே தான் வந்து தண்ணி அதிகமாக நின்ற இடம். இந்த வந்த பெங்கால் புயலால் வற்றாப்பளை கோயிலுடைய கோபுரம் வரைக்கும், வற்றாப்பளை கோயிலுடைய கோபுர வாசல் வரைக்கும் தண்ணி நின்றதாக எங்களுக்கு தெரியும். அதை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க வந்து நாங்கள் இவ்வளோ இடம் மட்டும் தண்ணி நின்றுருக்கு. ஆனால் இன்றைக்கு வடிஞ்சு போயிருக்குது. முதல் இந்த இடம்தான் வற்றாப்பளை கோயிலில் பொங்கல் செய்கிற இடம். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே தண்ணியால் நிறைஞ்சு போயிருக்குது.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். வணக்கம். இந்த வற்றாப்பளை கோயிலில் இவ்வளோ தூரம் ஐயா தண்ணி வந்திருக்குது. அது இன்றைக்கு வற்றாப்பளை கோயிலுடைய அம்மன்ட வாசல் மட்டும் தண்ணி வந்திருக்குது. அதை பற்றி இருக்கா சொல்கிறீங்களா? உங்களுக்கு தெரியுமா அதை பற்றி?
வற்றாப்பளை கோயிலில் முழங்கால் மட்டும் அவ்வளோத்துக்கு தண்ணி வந்தது. வந்து எங்களை ஆறு வெட்டினா பிறகு நான் அண்டை வந்து பார்த்தேன். போன திங்கக்கிழமை வந்தேன். நான் தண்ணி தண்ணி நின்றது.
எங்கேருந்து வாரியோ?
நான் முல்லைத்தீவு கள்ளப்பாட்டிலேருந்து வரேன்.
வளமையாக வாரத கோயிலுக்கு?
ஓ, வரேன் வரேன். வந்து வந்து போடுறேன். திங்கக்கிழமையில் வெள்ளிக்கிழமையில் வந்து வந்து போடுறேன்.
இதுதான் நினைக்கிறேன் வரலாறு காணாத ஒரு வெள்ளம்னு நினைக்கிறேன்.
ஓ, வரலாம். இந்த வருஷம் பயங்கர மழை வெள்ளம், பயங்கர வெள்ளம். எல்லாம் இடம் இடம் இருக்கும், இடமே இருக்குது.
இடம் இல்லை. உங்களோட வீட்டில் எல்லாம் ஓகே எல்லாம்?
எங்களோட விட பயங்கர வெள்ளம் இருக்குது.
நீங்கள் என்ன செய்றீங்க?
நான் வீட்டான் நான் இருக்கிறேன். இப்போ மழை வெள்ளம் தான் வீட்டான் இருக்கிறேன். நான் என்ன நான் போகல வீட்டை விட்டு விட்டு மழை வெள்ளம் தான்.
ஆ.
இப்போ நான் வீட்டை விட்டு போகலை.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் நீங்கள் வற்றாப்பளை பொங்கல் டைம் வந்த நேரம் இந்த இடமெல்லாம் எப்படி இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நீர் நிரம்பி ஒரு நாங்கள் வரலாறுல பார்க்காத அளவுக்கு வற்றாப்பளை கோயில் இன்றைக்கு இருக்குது. எங்களோட கண்ணகித்தான் இன்றைக்கு அப்படி இருக்கிறான்னு நினைக்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வற்றாப்பளை கோயில் உங்களுக்கு தெரியும், முன்னொரு காலத்தில் இந்த வேப்ப மரத்துலேருந்து தான் பால் வழிந்திருக்கும். இது அம்மனுடைய அற்புதம் உள்ள உண்டாகும். அந்த மரம்தான் இன்றைக்கு இந்த வெள்ளத்தினால் இப்படி இப்படி விழுந்து போயிருக்குது. இதெல்லாம் எங்களோட அம்மனுடைய செயல்தான். இந்த வெள்ளம் எந்த அளவுக்கு பாதிப்பை வற்றாப்பள்ளியில் ஏற்படுத்தியிருக்கின்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணமாக இருக்கும்.
1 2 3ல தான் வந்தேன். 1 2 3ல தான் வந்தேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம்தான் உங்களுக்கு ஞாபகம் நினைக்கிறேன். இந்த இடத்துல தான் அன்னதானம் எங்களுக்கு நாங்கள் ரிங்ஸ் அதே மாதிரி மோரெல்லாம் குடித்த இடம் வற்றாப்பளையில் தாகசாந்தி நிலையம். இன்றைக்கு அதுவும் வெள்ளக்காடாக காட்சி அளிக்குது. அதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நல்லா எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். வற்றாப்பளை கோயிலில் பால் செம்பு காவடி எல்லாம் இங்கே வச்சு தான் எடுப்பாங்க. அந்த இடம்தான் இது. இன்றைக்கு இருக்கிற நிலைமை தான் இது. கண்ணகித்தாய், முல்லை மண்ணினுடைய அற்புதம் நிறைந்த கண்ணகித்தாய் இன்றைக்கு வெள்ளத்தில் மிதக்கிறா. எல்லாம் அவாவினுடைய அற்புதம் தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் வற்றாப்பளை கோயிலில் வற்றாப்பளை பொங்கல் நடக்கிற நேரம், பொங்கல் நடக்கிற நேரம் மட்டும் இல்லாமல் எல்லா நேரமும் திங்கள் அப்படியான நேரங்களில் அன்னதானம் வழங்குகிற எங்களோட அன்னதான மடம் இன்றைக்கு நீரில் மூழ்கி இருக்குது. அதையும் நீங்கள் வடிவாக இந்த வீடியோ காட்சியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் முதல் இவ்வளவு அழகாக இருந்திருக்கும். இப்போ வெள்ளத்தினால் வெள்ளக்காடாக இருக்குது. அதை உங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வரைக்கும் அந்த வீடியோக்களில் இருந்து இந்த வீடியோ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவில் கணக்கு விஷயங்கள் பார்த்துருப்பீங்கள், தெரிஞ்சிருப்பீங்கள். உங்களுக்கு இந்த வற்றாப்பளை தாய் இன்றைக்கு என்ன மாதிரி இருக்கான்றதை உங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். ஆகவே இன்னும் ஒரு புதிய வீடியோவில் நல்ல விஷயத்தை உங்களோட அது வரைக்கும் சந்திக்கிறேன். மறக்காமல் நயனம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.